Welcome to Sasi media. இன்றைக்கி காலையில் ஒரு அதிர்ச்சி நியூஸை வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது Sandra அவர்களை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும், பார்வதி அவங்களை இழுத்து தள்ளிவிட்டாங்க, கமருதீன் வந்து அவங்கள அடிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் நிறைய வந்துகிட்டு இருக்கு. அதோடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஏழாவது டாஸ்கில் யார் வெற்றி பெற்றிருக்கா, எட்டாவது டாஸ்கில் யார் வெற்றி பெற போகிறா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பேசிடலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் வீடியோ லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஹைப் பட்டனை தட்டி விட்டுருங்க அப்படிங்கிறத சொல்லிவிட்டு மக்களே லைக்கை போடுங்க. லைக்கு போட்டால் தான் இது நிறைய பேருக்கு போய் சேரும். நிறைய முக்கியமான விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ஏழாவது டாஸ்க்குள்ளேருந்து ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறமேட்டுக்கு Sandra இதெல்லாம் எட்டாவது டாஸ்கில் தான் நடந்திருக்கு. ஏழாவது டாஸ்க்கு வந்து ஜிகே, அதாவது அரோரா வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லிகிட்டு இருந்தாங்க, விபி டீம் ஜிகே மாதிரி வைங்க, நான் சூப்பராக விளையாடுவேன்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதன்படியே பிபி டீம் வந்து வச்சு விட்டாங்க. அதில் அரோராவுக்கு வந்து ஒரு லக்கு அடிச்சிருக்கு. லக்குன்னு சொல்ல முடியாது, அவங்களுடைய திறமை. ஏன்னா ஜிகேவுக்கு ஒரு நாலேஜ் வேணும் இல்லையா? அதில் அரோரா வந்து ஜெயிச்சிட்டாங்க. அதாவது கேள்விகள் எந்த மாதிரினா எது சம்மந்தமாக வேணாலும் கேட்பாங்க. அதை ஜென்ரல் நாலேஜ், வேர்ல்டு சம்மந்த ஹிஸ்ட்ரி, இப்படி நிறைய எல்லா விஷயத்தையும் பேஸ் பண்ணி தான் கேட்டிருக்காங்க. அதில் அரோரா வந்து ஒம்பது பாயிண்ட் எடுத்துட்டாங்க. ரெண்டாவது இடத்துல இவங்க Sandra வந்து எட்டு பாயிண்ட் எடுத்துட்டாங்க. மூணாவது இடத்துல சபரி, சபரியும் வந்து டஃப் கொடுத்துருக்காரு, அவர் ஏழு பாயிண்ட்டு. அடுத்தது சுபிக்ஷா வந்து ஆறு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. பார்வதி அஞ்சு பாயிண்ட் எடுத்திருக்காரு. விக்கல்ஸ் விக்ரம் வந்து நாலு பாயிண்ட்டும், அடுத்தது வினோத் வந்து மூணு பாயிண்ட்டும், திவ்யா வந்து ரெண்டு பாயிண்ட்டும், கமருதீன் ஒரு பாயிண்ட்டும் எடுத்திருக்காங்க. ஏழாவது அந்த டாஸ்க் முடிஞ்சது இல்லையா, அதன்படி ஸ்கோர் போர்டில் சபரி நாற்பத்தி ரெண்டு பாயிண்ட்டுகள் வாங்கியிருக்காரு, Sandra முப்பத்தி ஒம்பது, அரோரா முப்பத்தொம்போது. இவங்க ரெண்டு பேருமே ரெண்டாவது இடத்துல இருக்காங்க, Sandra அரோரா. இது எதுக்கு சொல்கிறேன்னா அடுத்த டாஸ்கில் நடந்த கலவரம் இதனால தான் நடந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்வதி முப்பத்தி ஏழு வாங்கியிருக்காங்க, சுபிக்ஷா முப்பத்தி அஞ்சு, விக்ரம் அவர்களும் முப்பத்தஞ்சு பாயிண்ட்டுகள் வாங்கியிருக்காரு. அதாவது சுபிக்ஷாவும் விக்ரமும் அவங்க வந்து நாலாவது பொசிஷனில் இருக்காங்க. அடுத்தது கமருதீன் முப்பத்தி ரெண்டு, திவ்யா முப்பத்தொன்று, வினோத் இருபத்தஞ்சு பாயிண்ட்டுகள் வாங்கிட்டாங்க. இப்போ இதன்படி பார்த்தீங்கன்னா எட்டாவது டாஸ்க்கு யார் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது, ஏழாவது டாஸ்க்கோடைய முடிவில் யார் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பா தோக்கிறது வெளில போகிறதுக்கு வாய்ப்புனா கண்டிப்பாக வந்து திவ்யா, வினோத் இவங்க ரெண்டு பேருமே எவ்வளோ மார்க் எடுத்தாலுமே அவங்க வந்து அந்த இடத்துக்கு போக முடியாது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஏன்னா முப்பத்தி ஒன்று இருபத்தி அஞ்சு, இவர் ஒம்பது பாயிண்ட் எடுத்தாலும் அதில் வேல்யூ இல்லை. ஏன்னா நாற்பத்தி ரெண்டு பாயிண்டில் சபரி முன்னிலையில் இருக்கார். திவ்யா ஒரு ஒம்பது பாயிண்ட் எடுத்தாலுமே சாண்ட்ராவுடைய அரோரா இடத்துல முப்பத்தி ஒம்பது பாயிண்ட் எடுத்துருவாங்க. அப்போ அரோரா அந்த அந்த எட்டாவது டாஸ்கில் நிறைய மார்க் எடுப்பாங்க இல்லையா, அதை வச்சு அவங்க மேலே போவாங்க. இது இருக்காங்க. எட்டாவது டாஸ்க்கு நம்ம ஏற்கனவே நான் முதல்லயே சொல்லிட்டேன், மாருதி சுசுகி இருக்கிறதுனால அந்த கார் டாஸ்க் வரும் அப்படின்னு ஃபஸ்ட்டு சீசனில் பார்த்துருப்பீங்க. அதாவது எல்லாருமே விடிய விடிய காரில் நிற்கணும் அப்படிங்கிறது தான். நேற்று நைட்டு நம்ம நியூ இயர் செலிப்ரேஷன் வீடியோ இங்கே போயிட்டு இருப்போம், நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம் லைவில். அந்த டைமில் அவங்க வந்து காரில் நின்றுட்டு இருந்திருக்காங்க. சரி, இதன்படி என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க் வந்து அந்த ஃபஸ்ட்டு சீசன்லேயும் நடந்தது. இப்போ மலையாளம் உண்மை என்னென்னா போன சீசன் வந்து மலையாளத்தில் நடந்தது அப்படியே தான் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னா அந்த டீமும் இந்த டீமும் ஒன்று தான், வேறு வேறு கிடையாது. ஒரே டீமுங்கிறதுனால ஒரே டாஸ்க்கை வச்சு வச்சு விட்டாங்க.
அதன்படி கார் டாஸ்கையும் கொண்டாந்துட்டாங்க. அதாவது பஸ்ஸர் பெல் அடிக்கணும், அடித்த உடனே போய் காரில் எல்லாம் ஏறி உக்காந்துக்கணும். காருக்குள்ளே தான், காருக்கு வெளியிலலாம் க கிடையாது. அந்த காருக்குள்ளே, ஏன்னா எப்படியும் ஒரு அஞ்சு பேர் இருக்க இடத்துல ஏழு பேர் எப்படி நிற்க முடியும், அதனால அதில் போயிட்டாங்க. ஸோ இப்பையும் எல்லாருமே யாரை டார்கெட் பண்ணி வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபரி, அதுக்கப்புறமேட்டுக்கு அதான் சபரியை மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. இவரை தான் டா ஏன்னா நாற்பத்தி ரெண்டில் ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கார். இந்த மாதிரி டாஸ்க் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் வந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிருக்கு. எல்லாம் காரில் உட்காந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு கமருதீன், பார்வதி இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டு சேன் சேண்ட்ராவிட்ட பிரச்சனைக்கு போயிருக்காங்க. அதாவது அவங்கள ஒம்பளத்து ஒரு மாதிரி ட்ரிகர் பண்ணி விட்டு அவங்கள வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. சேண்ட்ராவும் சும்மா சொல்லக்கூடாது, அவங்களும் வந்து பதிலுக்கு வந்து நிறைய விஷயங்கள் பேசிட்டாங்க. இப்படியே ஒரு கட்டத்தில் போகும்பொழுது இந்த இப்போ பார்வதி கமருதீன் ஒன்றா இருந்துட்டாங்க. சாண்ட்ராவை எதிர்த்து ஒரு கேம் ஆடுறாங்க. ஏன்னா Sandra முப்பத்தொம்போது பாயிண்ட்டு, இப்போ அவங்க ஒம்பது பாயிண்ட் எடுத்தால் அவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிறது தான். இப்போ கமருதீனுக்கு என்ன, அவர் ரொம்ப லீஸ்ட்டாக தானே இருக்கார் முப்பத்தி ரெண்டு பாயிண்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட நாற்பத்தோரு பாயிண்ட் தானே வருவார், சபரி ஜெயிச்சிருவார் இல்லையா? அப்படி அவர் ஒம்பது பாயிண்ட் எடுத்தாலும் அவர் ஜெயிக்க வாய்ப்பு இல்லை. அப்போ அவர் யாருக்காக நின்று இருக்காருன்னா பார்வதி ஜெயிக்கணும். ஏன்னா பார்வதிக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, பார்வதியை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேருமே வந்து சாண்ட்ராவை டார்கெட் பண்ணி போயிருக்காங்க. இந்த இடத்துல Sandra ஒரு வார்த்தையை விட்டாங்க, கமருதீன் அப்படின்னும் போது காமருதீன், காமம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த வார்த்தை வந்து ரொம்ப தப்பான ஒரு வார்த்தை தான். ஆனால் இவங்களும் வந்து அதுக்கு சும்மா சளைச்சவங்க இல்லை, பார்வதியும் கமருதீனும் நிறைய வார்த்தைகள் விட்டனால தான் அவங்க நிலை தடுமாறி இந்த வார்த்தையை விட்டுட்டாங்க. இந்த இடத்துல கமருதீன் வந்து இறங்கிட்டாப்புல, சும்மா வார்த்தைகளை கொட்டி தீர்த்துட்டார். கெட்ட வார்த்தைகள் எவ்வளோ பேச முடியுமோ பேசிட்டாராம். அதுக்கப்புறம் என்னென்ன சொல்லக்கூடாதோ அத்தனை வார்த்தையும் சொல்லி வெளியில் வாடி பார்த்துக்கிறேன்ட்ட, வாடி போடின்ட்டாராம். வெளியில் வாடி உன்னை நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி லிட்ரலாக வந்து ஒரு த்ரெட்டன் மாதிரியான விஷயங்களும் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கம் பார்வதியை பிடிச்சி இழுத்து தள்ளி விட்டாங்க. பார்வதி வந்து சாண்ட்ராவை இழுத்து தள்ளி விட்டாங்க, அதனால அடிபட்டு தான் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் காலையில் வந்தது. ஆனால் உண்மை என்னென்னா, அப்படி பண்ணியிருந்தால் ரூல் பிரேக்கு, ஃபிசிக்கல் வைலன்ஸு வெளியில் அனுப்பியிருக்கணும். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் இன்னமும் அவங்கெல்லாம் காருக்குள்ளே தான் உட்காந்துருக்காங்க. அப்படிங்கிற போது சாண்ட்ராவை கீழே கீழே இறங்கி அழுக தொடர்ந்து அழுத ஆரம்பிச்சிருக்காங்க. அழுது அழுது பேனிக் அட்டாக் மாதிரி வந்து அவங்கள ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிட்டு ஒரு ஒன் ஹவருக்குள்ளே வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. இப்போ Sandra நார்மலாக தான் இருக்காங்க. அப்போ பார்வதி இழுத்து தள்ளிட்டாங்க, கமருதீன் அடிச்சிட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து வதந்திகள் தான், அதை நம்ப வேண்டாம். உண்மையான நிலைப்பாடு என்னென்னா, கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்திட்டாங்க. வாடி போடி, கெட்ட வார்த்தைகள் இதெல்லாமே பயன்படுத்தியிருக்காங்க. அது ஏற்கனவே ஃப்ராடுன்ற வரைக்கும் நேற்று வந்துட்டான், இன்றைக்கி ரொம்ப கேவலமாக வந்துட்டான். ஸோ இதில் எனக்கு என்ன தோணுதுன்னா, சேனல் மட்டும் தான் கொடுப்பாங்க. கமருதீன் சே அதான் சொல்லிட்டேனே, நேற்றே சொல்லிட்டேன், கமருதீன் வந்து சேனல் ப்ராடக்ட்டு அவனை காப்பாற்றணுங்கிறதுனால இதை வந்து பெருசாக எதுவுமே பண்ண மாட்டாங்க அவனை. நீங்கள் வேணால் பாருங்கள், ஒரு ரெட் கார்டை தூக்கி எல்லோ கார்டையாவது தூக்கி காட்டலாம் இவன் பண்ணுற விஷயத்துக்கு. அப்போ அவங்க ரெண்டு பேரும் எந்த பிரச்சனையும் பண்ணலன்னு இப்போ முட்டு கொடுக்குறாங்க. அப்போ மொதல் நாள் ரெண்டாவது டாஸ்கில் அடிச்சுக்கிட்டு நின்னாங்களே அன்னைக்கு அன்னைக்கு கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும்னு பேசினவங்களாம் இன்றைக்கி அப்படியே உல்ட்டாவாக பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன எதிரா ஒரு டாஸ்க்குக்காக இவ்வளோ விஷயமாடா பண்ணுவீங்க, என்னடா டிக்கெட்டு ஃபினாலே வாங்கி என்னடா பண்ண போகிறீங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. இந்த பக்கம் சாண்ட்ராவுக்கு வந்து நிறைய அவங்களால ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மேலே நான் வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணதெல்லாம் கிடையாது ப்ரோ, நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஆனால் வாடி போடிங்கிறதெல்லாம் ரொம்ப தப்பான ஒரு விஷயம். கெட்ட வார்த்தைகள் வெளியில் வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தப்பான ஒரு விஷயம். விஜய் சேதுபதி என்ன பண்ண போகிறானே தெரில. இந்த வாரம் ஸ்ட்ராங்காக ஏதாவது ஒன்று பண்ணணும், இல்லை அப்படின்னா வேஸ்ட்டு தான். ஏன்னா உண்மையாகவே கமல் சாராக இருந்திருந்தால் இந்நேரத்துக்கு வான் பண்ணியிருப்பார் இவ்வளோ வார்த்தைகள் பேசுனதுக்கு. இவர் என்ன பண்ண போகிறாருன்னு தெரில, இவ அவர் பேர் தான் அவருக்கு எடுத்துக்க போகிறாரு அப்படிங்கிறது தான். அதை நம்ம நாளைக்கு பார்த்துக்குவோம். நாளைக்கு நம்ம ரோஸ்ட் பண்ணுறதெல்லாம் நாளைக்கு பார்த்துக்குவோம். சரி, இது முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு எட்டாவது டாஸ்கில் என்ன ஆச்சுன்னா Sandra வெளியேறிட்டாங்க. விக்கல்ஸ் விக்ரம், சபரியும் வந்து வெளியேறிட்டார் அப்படிங்கிறது தான். அப்போ வினோத்து வெளியேறிட்டார். இப்போ காருக்குள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் இருக்காங்க. யார் யார் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா, அரோரா, பார்வதி, கமருதீன், அதுக்கப்புறமேட்டுக்கு திவ்யா இருக்காங்களாம். இவங்க அஞ்சு பேர் தான் இப்போக்கி காருக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சபரி இனி வெ வெல்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அவர் எந்த பொசிஷனில் இறங்குனாரு அப்படிங்கிறது தெரியல. நாலாவதாக இறங்குனாரா, ரெண்டாவதா, மூணாவதான்னு தெரியல. சிலர் ஃபஸ்ட்டே இறங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சரிறாங்க சொல்கிறாங்க. ஆனால் கன்ஃபார்ம் நியூஸ் கிடையாது. பட் அப்படி நாலாவது இறங்குனா கூட நாற்பத்தாறு பாயிண்ட்டுகள் எடுப்பார். அப்படி எடுத்தால் கூட அவர் வின் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. அதில் சுபிக்ஷா அரோரா வந்து எட்டு ஒம்பது பாயிண்ட்டுகள் எடுத்துட்டா அவருக்கு வாய்ப்புகள் கிடையாது. பார்வதி எடுத்துட்டா கூட வாய்ப்புகள். கமருதீன் திவ்யா வந்து இதில் எட்டு ஏழு. அப்போ எட்டாவது டாஸ்கில் வின் பண்ணுறதுக்கு TTF வின் பண்ணுறதுக்கு யாருக்கு வாய்ப்பு இருக்குன்னா கமருதீன் திவ்யாவுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அப்போ வின் பண்ணுறதுக்கு மூணு பேருக்கு வாய்ப்புகள் இருக்குது, சுபிக்ஷா, அரோரா, பார்வதி. அப்போ பார்வதிக்காக கமருதீன் வந்து ஒம்பது பாயிண்ட் எடுக்கவும் தயங்க மாட்டான். மற்றவங்க எடுத்தால் பார்வதிக்கு வந்து பிரச்சனை ஆகுன்றதுக்காக அவன் வந்து கடைசி வரைக்கும் நிற்பான் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. பார்வதியும் ஒரு ஃபைட் பண்ணுவாங்க. அரோரா சுபிக்ஷா உங்களுக்கே தெரியுமே, ஃபஸ்ட்டு டாஸ்க்லேயே யாருன்னு காமிச்சிட்டாங்க, நிற்கிறது உட்கார்றது. இது என்ன சுபிக்ஷாவும் அரோராவும் இந்த வின் பண்ணுறதுக்கு மெயினான ரீசன் வந்து ஒன்று தான். ஆறாவது டாஸ்கில் அவங்க கில்லர் காயின் டாஸ்கில் ஒரு பிளானை போட்டு விக்ரம்கிட்ட சொல்லி விக்ரமை வச்சு அவங்க ரெண்டு பேரும் மேலே வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான். என்னை பொறுத்த வரைக்கும் கில்லர் காயின் டாஸ்க் வந்து அப்படி விளாண்டது நான் தப்புன்னு சொல்லுவேன். குரூப்பாக விளாண்டுருக்க கூடாது, அது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அப்போ மற்ற நேரம் விளாண்ட நேரத்தெலாம் ஆதரிச்சிருக்கீங்களே அப்படின்னு கேட்பீங்க, அது வேறு. டிக்கெட் டு ஃபினாலே அப்படிங்கிறது இண்டிவிஜுவலை காமிக்கிறதுக்கு தான், ஒன்னால் என்ன முடியுது அப்படிங்கிறத காமி அப்படிங்கிறது தான். அதில் சுபிக்ஷாவோ அரோரா இவங்க போட்ட பிளான் படி விக்ரம் வந்து அதை கையில் எடுத்து இதில் பாவம் கானா வினோத்தையும் கூப்பிட்டு வந்துட்டார். இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அதில் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த வெற்றியை வந்து நான் கொஞ்சம் ஏற்றுக்க என்னால் முடியல. டாஸ்க்காக பார்த்தா அது சரிதான், கேமாக பார்த்தா சரிதான். அது இண்டிவிஜுவலாக விளையாட வேண்டிய கில்லர் காயின்லாம் வந்து இண்டிவிஜுவல் பிளே தாங்க நல்லாவே இருந்திருக்கும். சரி, அவங்க அதை பண்ணி மேலே வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான். இதில் டாஸ்க்குக்காக தான் கமருதீனும் பார்வதியும் வந்து சாண்ட்ராவை அவ்வளோ ட்ரிகர் பண்ணி அவங்க மேலே வந்து தப்புகள் இருக்குதான், இல்லைன்னு சொல்ல. Sandra மேலே நான் இப்பயும் சொல்கிறேன், அவங்களுக்கு சொம்பு தூக்கலை, அவங்க மேலே தப்புகள் இருக்குது. அந்த வார்த்தையை காமருதீன்ற வார்த்தையை விட்டுருக்கக்கூடாது. ஆனால் அதுக்காக அவங்கள வந்து வாடி போடி அப்படிங்கிறது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். பிரஜன் வந்து கமருதீனுக்கு ஒரு நல்ல நண்பனாக இருக்கும் பொழுது அந்த வார்த்தையை அவர் பேசியிருக்கக்கூடாது. வெளியில் வாடி பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய வார்த்தைகள் விட்டதெல்லாம் தன்னுடைய கண்ட்ரோலை மீறி போனேன் அப்படிங்கிறது தான். அப்போ வெளியில் போய் இப்படி அவனா ட்ரிகர் பண்ணால் என்ன கொலை பண்ணிடுவியா நீ?
இவ்வளோ கோவம் தேவையில்லை, நேற்று தான் அவனை நான் புகழ்ந்துக்கிட்டு இருந்தேன், இன்றைக்கி இந்த வேலையை பார்த்து விட்டான் அப்படிங்கிறது தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் நினைக்கலாம், எனக்கு பிடிச்சவங்க டிக்கெட் டு ஃபினாலேருந்து வெளியேறிட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்க தேவையே இல்லை. ஒன்றே ஒன்று மட்டும்தான் சொல்கிறேன், மக்கள் தீர்ப்பே மகேஷின் தீர்ப்புன்னுவாங்கள்ல, அதுதான். இந்த டிக்கெட் டு ஃபினாலேயே இவ்வளோ கேவலமாக கமருதீன் பார்வதியெல்லாம் விளையாண்டு சுபிக்ஷாவாக இருக்கட்டும் விக்ரமாக இருக்கட்டும் இவங்கெல்லாம் மேலே போனாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா வின்னர் ஒருத்தர் தான். அந்த வின்னருக்கு தான் எல்லா மதிப்பும் பாராட்டுகளும் பணமும் கிடைக்குமே தவிர ரன்னரை கூட இங்கே எவனும் பெருசாக மைண்டில் வச்சுக்க மாட்டான். அன்னைக்கு பேசிட்டு அடுத்த நாள் தூக்கி போட்டு போயிடுவான். ரன்னரை ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு ஃபைனல் டே அன்னைக்கு அஞ்சு பேர் வீட்டில் இருப்பான். என்ன விஜய் சேதுபதி முன்னாடி கூப்பிடும்போது என்ன ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வெளில போகிறாங்க, அவன் அஞ்சு நிமிஷத்துக்கு பின்னாடி நிற்க போகிறாங்க, அவ்வளோதானே தவிர அதுலேயும் எந்த மதிப்பு கிடையாது. இங்கே ஜெயிக்க போகிறது ஒருத்தவன் மட்டும்தான். அந்த ஒருத்தவன் மக்களுடைய செல்வாக்கால வரப்போகிறது. அவனுக்கு தான் எல்லாமே, சாரி அவங்களுக்கு தான் எல்லா மதிப்பும் கிடைக்க போகுது. அது நீங்கள் தான் போய் ஓட்டு. அது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்சவங்க இங்கேருந்து வெளியேறிட்டாங்க, அதனால் மனசு தளராமல் நீங்கள் போயிட்டு ஓட்டுகளை போடுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட்டுகளை போடுங்க. உங்களுடைய தீர்ப்பு தான் இங்கே முக்கியம். நீங்கள் போடுற ஓட்டு தான் ஒரு வெற்றியாளனை தேர்ந்தெடுக்க போகுது. இந்த டிக்கெட்டு ஃபினாலேலாம் ஒன்றுமே கிடையாது. அடுத்த ஒரு வாரம் அவங்க வீட்டில் இருக்கிறதுக்கு தான். மக்கள் உங்களுடைய செல்வாக்கு இருந்தால் அடுத்த வாரம் அவங்க வெளியில் போக மாட்டாங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க. ஓகேவா? இது வந்து அவங்க ஜெ கேமை ஜெயிச்சு ஒரு வாரம் தப்பிக்கிறதுக்காக நடக்க போகிற ஒன்று தான். அதனால் மனம் தளராமல் உங்களுக்கு பிடித்த எல்லோருக்கும் போய் ஓட்டை போடுங்க அப்படிங்கிறத சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.